பழம்பெருமை வாய்ந்த சோழ திருநாட்டில் ஆதிரங்கன் குடியிருக்கும் ஆதிரெங்கம் என்னும் திவ்ய தேசத்தில் சுமார் 450 ஆண்டுகளாக பல சிவ ஆலயங்களின் இடையில் அருளாட்சி செய்து வரும் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலய பால்குடம் அன்னதானம் மகா சிவராத்திரி திருவிழா காண அன்போடு அழைப்பது ஆதிரங்கம் சேகல் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி மருளாளிகள் அறக்கட்டளை சார்பில் காலை முதல் இரவு வரை மகேஸ்வர பூஜையுடன் கூடிய அன்னதானம் நடைபெறுகிறது. காலை சுமார் 9:30 மணி அளவில் 400க்கும் மேற்பட்ட பால் குடங்களுடன் விண்ணையும் மண்ணையும் அதிர வைக்கும் மாபெரும் அதிர்வேட்டுகளுடன் பால்குடம் மற்றும் முதன் முறையாக செடில் காவடிகள் புடை சூழ ஊர்வலமும் அதைத் தொடர்ந்து மதியம் மகேஸ்வர பூஜை என நாள் முழுவதும் திரளான மக்கள் பங்கேற்கும் சிறப்பான ஒரு திருவிழாவை மருளாளி அறக்கட்டளை நடத்தி கொண்டிருக்கிறது. இதை காண கண்கள் கோடி வேண்டும். மருளாளிகள் பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பிக்க அன்புடன் அழைப்பது ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி மருளாளிகள் அறக்கட்டளை, ஆதிரங்கம் சேகல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் அரசி நியூஸ் சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.